TN 74 BEAUTY மக்கா உங்கள் எல்லாருக்கும் வணக்கம். இந்த ரோடை பார்த்த உடனே நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும் நாம் இன்றைக்கி எங்கே போகிறோன்னு. ஆமாங்க, இன்றைக்கி நாம் வந்து கன்னியாகுமரி மாவட்டத்திலேயே நிறைய பீச்சுகள் இருக்குது. அதுலேயும் ஒரு அழகான பீச்சு தான் இந்த சங்குதுறை பீச். அங்கே தாங்க நம்ம போகிறோம். இந்த வீடியோவை எங்கேருந்து நான் ஸ்டார்ட் பண்ணி போகிறோம் அந்த இடத்து வரைக்கும் நாகர்கோவிலிருந்து கவர்மெண்ட் பஸ் வரும், மினி பஸ்ஸும் வரும். மேலே கிருஷ்ணன்புதூர் அப்படின்னு அந்த பஸ் இருக்கும். அந்த பஸ்ஸில் நீங்கள் வந்தால் போதும். நான் இந்த வீடியோ ஸ்டார்ட் ஆச்சுல அங்கே வரைக்கும் வந்துடும். அப்புறம் நீங்கள் இந்த பீச் பக்கத்து வரைக்கும் வரணும்னா நீரோடி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஊர் பஸ் இருக்குது. அந்த பஸ் சங்குத்துறை பீச் பக்கத்து வரைக்கும் வரும். எனக்கு எப்படி இந்த விஷயம்லாம் தெரியும்னு பார்த்தீங்கன்னா, நான் இந்த வீடியோ எல்லாம் எடுத்து முடிச்சுக்கிட்டு ரெஸ்ட் எடுப்போம் அப்படின்னு சொல்லிட்டு ஓரமாக இருக்கும்போது தான் இந்த பஸ் வந்தது. என்னடா இந்த ரூட்டில் பஸ் வருதுன்னு பார்க்குறேன். அப்போ தான் அந்த போர்டில் நீரோடி அப்படின்னு போட்டுருந்துருக்கு. ஓ, நீரோடிங்கிற ஒரு ஊர் இருக்கா அப்படின்னு கூட எனக்கு அப்போ தான் தெரியும். உங்களுக்கு ஏற்கனவே இந்த ஊருக்குங்கிறது தெரியும்னா கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். இந்த வீடியோவை நீரோடி அப்படிங்கிற ஊர்லேருந்து யாராவது பார்த்தீங்கன்னா நீங்கள் ஒரு ஹாய் போட்டுருப்போங்க நண்பர்களே. அங்கே இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். நீங்கள் இப்போ பார்த்துக்கிட்டு இருக்கக்கூடிய இந்த படிக்கட்டு வழியாக தான் நம்ம கடற்பகுதிக்கு வரணும். மற்றபடி சாடி அந்த பக்கமாக எல்லாம் வரலாம். ஆனால் இதுதான் முறையான வழியாக அவங்க என்ட்ரன்ஸாக கொடுத்துருக்காங்க. நம்ம இந்த படிக்கட்டு வழி இறங்கி கீழே வந்தால் கடல் பகுதி அடையலாம். தொடர்ந்து இந்த வீடியோ பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் நண்பர்களே. கமெண்ட் பண்ணுங்கள். எனக்கு ரொம்ப ஆர்வத்தோடு இருக்கேன் கமெண்ட் பண்ணுறதுக்கு. நீங்கள் என்ன வேணாலும் பேசலாம், தப்பே இல்லை. நண்பர்கள்ட்ட என்ன வேணாலும் பேசலாங்கல்ல, அதே மாதிரி நீங்களும் என்ன வேணாலும் கேட்கலாம், என்ன வேணாலும் பேசலாம். சரியா? வாங்க தொடர்ந்து வீடியோ பாருங்கள். இப்போ கடலோட அழகை நீங்கள் ரசிக்கலாம். நான் எப்பவும் போல் தேவையான இடத்துல மட்டும் பேசுகிறேன். நீங்கள் தொடர்ந்து வீடியோ பாருங்கள்.
நண்பர்களே, நீங்கள் இப்போ வந்து எங்கே பார்த்துட்டு இருக்கீங்க பார்த்தீங்களா? எவ்வளோ குண்டுக்குள்ளே தண்ணி கிடக்கு பாருங்கள். ரொம்ப பள்ளமாக இருக்கும் நம்ம இறங்கி போகிற இடம். இந்த சங்குத்துறை பீச்சில் வந்து என்ன ஃபேமஸ்ன்னு தெரியல. சங்கு தான் ஃபேமஸானு தெரியல. நம்ம கன்னியாகுமரி மாவட்ட நண்பர்கள் யாராவது பார்த்தீங்கன்னா சொல்லுங்கள். ஒருவேளை சங்கு தான் ஃபேமஸாக பாருங்கள். அது தண்ணி எங்கே வருது பாருங்கள். அது என்ன காலை தொற்று போகுது. இதே தான் நடந்தது நம்ம சொத்தவிளை பீச்சுக்கு போகிற டைம்லேயும் இதே தான் நடந்தது. நம்ம கடல் பக்கத்தில் போன உடனே அதில் வந்து நம்ம காலுக்கிட்ட வந்துட்டு போயிட்டு. அப்புறம் தான் நான் கொஞ்சம் நினச்சேன், ஐயோ இது சரியில்லையே, நீ தான் கரைக்கிட்ட ஒதுங்கி போனேன். இப்பவும் பாருங்கள் எவ்வளோ தூரத்தில் வருது பாருங்க. இங்கே பார்த்துடுங்க, இதை கடல் வந்து எவ்வளோ பள்ளத்தில் கிடக்குன்னு பார்த்துடுங்க. தெரியுதா உங்களுக்கு? அது அவ்வளோ மறுபடியும் மறுபடியும் என்ன தான் தொட்டுருது, பக்கத்தில் பக்கத்தில் வருது. தெரியுதா? இவ்வளவுக்கு பள்ளத்தில் கிடக்கூடிய தண்ணி எங்கே வரைக்கும் வந்திருக்கு பாருங்க. எவ்வளோ மேட்டுக்கு போயிருக்கு பாருங்க. இங்கே பாருங்க, நீங்கள் பார்க்கக்கூடிய இடம் வந்து தரமட்டம். சரியா? தெரியுதா உங்களுக்கு?
இதுக்கு மேலே வரைக்கும் போயிருக்கு தண்ணி. இப்போ பாருங்கள், நான் எவ்வளோ தூரம் போகிறேன்னு பாருங்கள். தண்ணி எவ்வளோ தூரத்துக்கு நைட்டு போயிருக்குன்னு நினைப்பேன். பார்த்தீங்களா, தெரியுதா? இவ்வளோ அவசரத்துக்கு கடல் தண்ணி வந்து மேலே போயிருக்கு. தெரியுதா? கருப்பாக தெரியுதா உங்களுக்கு? அந்த டார்க்காக தெரியக்கூடிய இடம் அவ்வளோ வந்து கடல் தண்ணி போன இடம். பாருங்கள், எவ்வளோ பள்ளத்துக்குள்ள தண்ணி கிடக்குன்னு பாருங்கள். தெரியுதா? அலை அடிக்கும்போது தெரியுதுன்னு உங்களுக்கு நல்லா. இவ்வளவுக்கு கீழே இருந்து மேலே போயிருக்கு தண்ணி. வாங்க, நம்ம இப்போ அப்படியே அந்த கடல் எவ்வளோ தூரத்துக்கு நம்ம பீச்சு வர கரை இருக்குன்னு பார்ப்போம். எவ்வளோ தூரம் நடப்பாங்கல்ல. இப்போ ஒரு குடும்பத்தோடி வந்தாங்கன்னா ஜாலியாக அப்படி நடந்து பேசிகிட்டே போக ஆசைப்படுவாங்கல்ல. எவ்வளோ தூரத்துக்கு போகணும் நம்ம பார்ப்போமா? நம்ம ஏற்கனவே சொத்தவிளை பீச்சில் எவ்வளோ தூரத்துக்கு போகணும் நம்ம போட்டிருந்தோம். அதுவே முழுசாக நான் போடலை, ஏன்னா ரொம்ப தூரம் நடக்க முடியாது, வீடியோ ரொம்ப லெந்தாகி போகும், பார்க்குற உங்களுக்கும் போர் அடிக்கும், எனக்கும் ஃபோன் மெமரி வேறு ஃபுல்லாகிடுச்சு அதில். அதனால என்ன எடுக்க முடியல. பார்த்தீங்களா, கடலால் பயங்கரமாக இருக்குது. அதை இல்லாமல் மண் நிறைய அரிசி கொண்டு போயிருக்கு. பாருங்கள், நீங்கள் அந்த கடல் எவ்வளோ பள்ளத்தோட அடக்கு பாருங்கள். நிறையவே பள்ளமாக தான் இருக்குது, மேடாக இருக்குது. நம்ம போகக்கூடிய இடம்லாம் மேடும் பள்ளமுமாக தான் இருக்குது. அவ்வளவுக்கு அந்த கடல் அரிப்பு மணல் அரிசி கொண்டு போயிருக்குன்னு நினைக்கிறேன். கொண்டு போகும், வெளியே கொண்டு போடும். இதுதான் அந்த கடலுக்கே வேறு.
என்னடி சொல்ற? நீ என்ன சொல்ற? என்னடி சொல்ற?
சைடில் ஃபுல்லாகவே காத்தாடி மரம் தான். நம்ம சொத்த விலையிலே அந்த சொத்தவிளை பீச்சை பற்றி நம்ம போடும்போது காத்தாடி மரம்லாம் சின்னதாக இருந்தது, அதாவது பாதி முறிக்கப்பட்ட நிலையில் இருந்த மாதிரி இருந்தது. இங்கே பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே காத்தாடி ஃபுல் இதுதான், பெரிய மரமாக நிற்குது. ஃபுல்லாகவே மேடும் பள்ளமுமாக தான் இருக்குது. சங்குதுறை பீச்சுக்கு நீங்கள் இதுக்கு வந்தது கிடையாதுன்னா இனிமேல் நீங்கள் வாங்க.
இதே பாருங்க, சூப்பராக இருக்கும்.
நீங்கள் கன்னியாகுமரி விவேகானந்தர் பாறைக்கு போயிட்டு வரும்போது நீங்கள் டூரிஸ்ட்டாக இருந்தால், அதாவது டூரிஸ்ட்டாக நீங்கள் வெளியே இருந்து வந்தீங்கன்னா டிரைவர்கள்ட்ட கேளுங்க, இங்கே சங்குத்துறை பீச் எங்கே இருக்குதுன்னு. அவங்க உங்களை கூப்பிட்டு வந்துடுவாங்க. இங்கே அப்படி இல்லை, நாகர்கோவில் வந்து தான் நாங்கள் வருவோம், பஸ்ஸில் வரணும், இல்லை கார் இருக்குது அப்படின்னு சொன்னால் நாகர்கோவிலேருந்து மேலே கிருஷ்ணன்புதூர் அப்படிங்கிற ஒரு ஏரியா இருக்குது, அங்கே வந்தால் போதும். அங்கே வந்து நீங்கள் ஜங்ஷனில் கொண்டு விடும், அதாவது நாலு முக்கு ரோட்டில் கொண்டு விடும். அந்த ஜங்ஷன்லேருந்து நீங்கள் வந்து சங்குத்துறை பீச்னு கேட்டால் போதும். நேர் ரோடு தான். இந்த ஜங்ஷன்லேருந்து நேர் ரோடாக நேராக கடல்கிட்ட தான் கொண்டு விடும். ஆனால் நீங்கள் தைரியமாக வரலாம். யார்கிட்டையும் அட்ரஸ் கூட கேட்க வேண்டிய அவசியம் இல்லை. நேராக நாகர்கோவிலேருந்து மேலே கிருஷ்ணன்புதூர் எங்கே இருக்குன்னு மட்டும் கேட்டால் போதும். அங்கேருந்து நேராக நீங்கள் வந்து ஜங்ஷனில் கொண்டு விட்ட உடனே நீங்கள் நேராக கடலை பார்த்தா அந்த ரோடு வரும். சங்குத்துறை கடல் கொஞ்சம் சீற்றமாக தான் இருந்த மாதிரி இருக்குது. இங்கே கொஞ்சம் பள்ளமாக தான் இருக்குது இந்த ஏரியா.
பாருங்கள், அது நம்மளை நோக்கி தான் வருது. ரொம்ப தூரம் போகலான்னு நினைக்கிறேன். இந்த ஏரியாவும் கொஞ்சம் பீச்சு வந்து ரொம்ப தூரம் இருக்குது. அதாவது பீச்சுக்கு பக்கத்தில் வந்தவுடன் வலது பக்கமாக போனீங்கன்னா ரொம்ப தூரம் போகலாம். இடது பக்கத்தில் ரொம்ப தூரமாக இல்லை. ஏன்னா அங்கே வந்து இந்த தூண்டில் வளைவு அப்படிங்கிற அந்த கல்லெல்லாம் போட்டிருப்பாங்கல்ல, அது போட்டிருக்காங்க. இந்த ரூட்டில் வந்து வலது பக்கம் வந்து ரொம்ப தூரம் போக வேண்டியிருக்கு. அது பக்கத்தில் ஒரு ஊர் இருக்குது, அதுதான் பள்ளமாங்கிறது எனக்கு சரியாக தெரியலை. நான் போன வீடியோவில் சொல்லியிருப்பேன், சொத்த விலையிலேருந்து நீங்கள் வலது பக்கம் திரும்பிங்கன்னா பள்ளத்துக்கு போகலாம் அப்படின்னு. இதுதான் பள்ளம்னு நினைக்கிறேன், எனக்கும் சரியாக தெரியலை. பார்த்தீங்களா, எவ்வளோ மேடும் பள்ளமுமாக இருக்குதுன்னு எனக்கு தெரியல.
கன்னியாகுமரி மாவட்டத்தில் தான் இருக்கேன், ஆனால் எதுன்னு
ஃபுல் மணல் திட்டு மாதிரி தான் இருக்குது. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அங்கே வரைக்கும் போகுதுங்க. தெரியுதா உங்களுக்கு? அங்கே ஒரு சர்ச்சு ஒன்று தெரியுதா? சர்ச்சை தாண்டி வரைக்கும் போகலாம் நம்ம நடந்து. ஆனால் அது ஊர், அதனால் அங்கே போகிறத தவிர்த்துக்கிட்டு நம்ம வந்து அந்த பீச்சு பக்கத்தில் என்னென்னா ரொம்ப சேஃபாக இருக்கலாம். ஊருக்கு தான், ஊராக இருந்தாலும் அங்கே வரைக்கும் போகலாம். அங்கே ரொம்ப ஆட்கள்லாம் இல்லை, வீடெல்லாம் இருக்குது. அதெல்லாம் சும்மா காலால் நடந்து அப்படி நம்ம போகிறதா இருந்தால் அப்படி போயிட்டு அப்படியே மறுபடியும் திரும்பி ஜாலியாக இருக்கும். நீங்கள் இந்த வீடியோவை வந்து எந்த மாவட்டத்துலேருந்தெல்லாம் பார்க்குறீங்கன்னு எனக்கு கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். அப்போ தான் எனக்கு தெரியும் என்னோடய வீடியோ வந்து நான் போடுற வீடியோ வந்து எவ்வளோ தூரத்துக்கு போகுது, எங்கேருந்தெல்லாம் மக்கள் பார்க்குறீங்க அப்படின்னு எனக்கு தெரியும். அதனால் நீங்கள் வந்து சொல்லுங்கள் சரியா? உங்களுக்கு அங்கே வரைக்கும் போகலாம். அந்த சர்ச்சை தாண்டி ஒரு சின்னதாக ஒரு தென்னை மரம் தெரியுதா? தென்னை மரத்துக்கு பக்கத்தில் கல்லெல்லாம் போட்டிருக்காங்க, அது வரைக்கும் போகலாம் நம்ம. அதனால் இனி அப்படியே ரிட்டன் திரும்பி வந்த வழியை பார்த்து போவோம். அங்கே எவ்வளோ தூரம் போகலாம் அப்படின்னு நம்ம பார்க்கலாம். பாருங்கள், அது எவ்வளோ தூரத்துக்கு வந்து கடல் தண்ணி வருதுன்னு பாருங்கள். இங்கே இருந்து அந்த வலது பக்கத்தில் எவ்வளோ தூரத்தில் உள்ளே இருக்குது, உள்ளே இருந்து அப்படியே இங்கே வரைக்கும் வருது. இந்த மேடு வரைக்கும் நினச்சிருக்கு, பார்த்துக்கிடுங்க. அப்போ அது தண்ணி எப்படி வந்துட்டு போகுதுன்னு பாருங்க. பார்த்தீங்களா, இந்த மேட்டையெல்லாம் தொட்டுருக்கு. மேடையெல்லாம் தொட்டு ஈரமாக தான் இருக்குது. கருப்பு கலரில் மணல் வந்து ஈரமாக தான் இருக்குது. அங்கே வரைக்கும் மேலே வரைக்கும் போயிருக்கு, அந்த இடத்து வரைக்கும் போயிருக்கு. அவ்வளோ தூரத்துக்கு அதாவது தண்ணி வந்து போயிருக்கு. நைட்டு அடித்து நைட்டு கொஞ்சம் ஸ்பீடாக இருக்கும்னு நினைக்கிறேன். அலை.
இந்த இடத்த விட்டு எனக்கு போகிறதுக்கு மனசு இல்லாமல் தான் நண்பர்களே நான் வந்து இதே இடத்துல நின்று வீடியோ எடுத்துகிட்டு இருக்கேன். காரணம் என்னென்னா இந்த கடலுடைய அலை தான். அதனுடைய வேகம் வந்து எனக்கு அதிகமாக தெரிஞ்சுது. அதுவும் இல்லாமல் என் காலை வந்து தொட்டுக்கிட்டு தொட்டுக்கிட்டு போச்சு. கொஞ்சம் பயமாகவும் இருந்தது. ஆனால் அதை பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருந்தது. அதனால தான் நான் இதில் இருந்தே வீடியோ எடுத்துகிட்டு இருக்கேன். தொடர்ந்து வீடியோ பாருங்கள். வீடியோ பார்த்துட்டு இருக்கக்கூடிய நண்பர்களுக்கெல்லாம் ரொம்ப ரொம்ப நன்றி.
இதுதான் வந்து சங்குதுறை பீச். நமக்கு கீழே கடற்கரைக்கு இறங்கி கீழே வந்தோம்ல, அந்த இடத்துல போனவுடன் நான் உங்களுக்கு இந்த வீடியோவை கண்டினியூ பண்ணுறேன்.
நான் உங்கள்கிட்ட சொன்ன மாதிரி அந்த பக்கத்தில் வந்து வீடியோ போடுற நண்பர்களே அப்படின்னு சொன்னேன். ஆனால் நான் இன்னும் அந்த இடத்துக்கு போகலை. காரணம் என்னென்னா, இந்த அலையுடைய வேகம் வந்து மேலும் மேலும் அதிகரிச்சுக்கிட்டே இருந்ததுனால எனக்கு பார்க்கவே ரொம்ப பிடிச்சிருந்தது, கொஞ்சம் பயமாக இருந்தது. இருந்தாலும் நான் பரவாயில்லன்னு சொல்லிட்டு அதே இடத்துல தான் வீடியோ எடுத்துகிட்டு இருந்தேன். இப்போ நீங்கள் இதுக்கு முன்னாடி பார்த்த அலை கூட என் காலை வந்து தொட்டுக்கிட்டு போச்சு. இந்த அலையும் என் காலுக்கிட்ட வந்துக்கிட்டு தான் போகுது. நான் கடல் உள்ளே இருந்த மாதிரியே எனக்கு ஒரு ஃபீலு, ஏன்னு தெரியல, கொஞ்சம் பயமாக இருந்தது. ஆனால் ரொம்ப அழகாக இருந்தது. இப்போ இன்னும் போகுதில்ல, இந்த அலைக்கிட்ட எல்லாம் கவனமாக தான் இருக்கணும். இந்த அலை வந்து ரெண்டு பக்கமாக வந்து ஒன்று சேர்ந்து நமக்கு ஆறு மாதிரி உள்ளே போகும். அந்த நேரத்துல எல்லாம் ரொம்பவே கவனமாக இருக்கணும். கடல்கிட்ட மட்டும் விளையாடவே கூடாது, குளத்துலேயும் விளையாடக்கூடாது, கடல்லையும் விளையாடாது. முக்கியமாக கடல்கிட்ட விளையாடவே செய்யாதுங்க யாரும். நீச்சல் தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு அசால்ட்டாக போய் விழுந்துடாதீங்க. என்ன போகல ஆறு மாதிரி தான் போகும் பார்த்துடுங்க. இதிலெல்லாம் மாட்டிட்டோன்னா அப்படியே உள்ள இழுத்தே கொண்டு போயிடும். அதனால் ரொம்ப கவனமாக இருக்கணும் கடற்கரைக்கு வந்தால். தொடர்ந்து வீடியோ பாருங்க நண்பர்களே. நம்ம சீக்கிரத்தில் இப்போ அந்த பக்கத்தில் உள்ள இடத்துக்கு நம்ம போயிடலாம். எனக்கு வந்து ஏன் இந்த இடத்துல நிற்கிறேன்னா காரணம் அதான். பாருங்கள், அலையை பாருங்கள், திரும்ப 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 வந்துட்டு வந்துட்டு என் காலை தொட்டுட்டே போகுது நண்பர்களே.
இடது பக்கமாக நம்ம திரும்பி கடற்கரை எவ்வளோ தூரத்துக்கு போகுதுங்கிறத நம்ம பார்ப்போம். தொடர்ந்து வீடியோ பாருங்கள். நமக்கு சொத்த விலையில் இருந்தது மாதிரி வந்து காட்சி கோபுரம் எல்லாம் இங்கே கிடையாது. ஒரு ரெண்டு வந்து கூண்டு மாதிரி வச்சுருக்காங்க, சும்மா இருந்து பேசுறதுக்கு மட்டும்தான் இருக்குது. மற்றபடி அங்கே இருந்தது மாதிரி காட்சி கோபுரம் கிடையாது. இப்போ உங்களுக்கு நேராக பார்த்தா தெரியுதுன்னு நினைக்கிறேன். ஒரு கல்லெல்லாம் போட்டிருக்காங்கல்ல, அவ்வளோ தூரம் தான் இந்த இடது பக்கமாக போக முடியும். எனக்கு இந்த ஏரியாவில் வந்து சரியாக அந்த ஊரோட பேரெல்லாம் எனக்கு சரியாக தெரியாது. அதனால தான் நான் வந்து தப்பு தப்பாக கூட சொல்லியிருப்பேன் சில இடங்களில். இருந்தாலும் நீங்கள் வந்து பஸ்ஸில் இல்லை காரில் வரதா இருந்தால் நேராக மேலே கிருஷ்ணன்புதூர் எங்கே இருக்குன்னு கேட்டு வந்தால் போதும். அதாவது நாகர்கோவிலேருந்து நாகர்கோவிலில் ரூட்டை பிடிச்சி நீங்கள் வரதா இருந்தால் நீங்கள் மேலே கிருஷ்ணன்புதூருக்கு எந்த போனாலும் மட்டும் கேட்டால் போதும், கரெக்டாக சொல்லுவாங்க. மேலே கிருஷ்ணன்புதூர்லேருந்து ஜங்ஷன்லேருந்து நேர் ரோடு தான், கடற்கரை கிட்ட தான் வரும். அதுக்கு மேலே ரோடு கிடையாது, அதுக்கு மேலே கடல் தான் இருக்குது. சரியா? அதனால் நீங்கள் தைரியமாக வரலாம். நல்ல பாதுகாப்பான ஏரியா தான் இதெல்லாம். எப்போவும் இங்கே ஆள் இருக்கும். சொத்தவிளை பீச்சில் ஆள் இருக்கிறத விடவும் இங்கே வந்து எப்பவும் ஆள்கள் இருக்குது. ஆனால் சொத்தவிளை பீச் தான் இதை விட பெருசு. அங்கே ஏதோ வேலை நடக்குது. உங்களுக்கு வீடியோவில் தெரியுதான்னு தெரியல. கடல் மண்ணெல்லாம் அள்ளி கல் ஏதோ கட்டுறாங்கன்னு நினைக்கிறேன். கடல் சைடில் வந்து ஏதோ கல் ஏதோ கட்டுறாங்கன்னு நினைக்கிறேன். ஜேசிபிலாம் வச்சு தோண்டிக்கிட்டு இருக்காங்க.
கடலை வந்து ரசிக்கும்போது நம்ம மனசில் உள்ள கஷ்டங்கள் எல்லாம் அப்படியே போயிருங்க. இங்கே இருக்கிறது வரைக்கும் ரொம்ப சந்தோஷமாக இருக்கலாம். அதனால தான் நான் என்னவோ தெரியல, நிறைய பேர் வந்து நேரம் போக்குக்காக நிறைய பேர் வராங்க. சில பேர் வந்து மனசில் இருக்கக்கூடிய கஷ்டங்கள் எல்லாம் தீரதுக்கு மாதிரியே நினச்சிக்கிட்டு இங்கே வராங்க. ஏன்னா இங்கே வந்தால் கொஞ்சம் ஃப்ரீயாகுது மனசு. இயற்கையை ரசிக்கும்போது தன்னாலேயே மனசு வந்து க்ளீன் ஆயிரும். இது என்னோட அனுபவம். நிறைய பேர் இப்படி சொல்லியிருக்காங்க, அதுவும் நான் கேள்விப்பட்டிருக்கேன். நிறைய பேர் காட்டை நோக்கி போகிறது, கடலை நோக்கி வர்றது, இப்படி எல்லாருமே வந்து ஏதோ ஒரு கஷ்டத்துக்காக அப்படி இயற்கையை நாடி அப்படி வராங்க. சில பேர் மற்ற நாட்களெல்லாம் நல்ல வேலைக்கெல்லாம் போயிட்டு லீவு நாட்கள் வந்து ஜாலியாக குடும்பத்தோடையோ ஃப்ரெண்ட்ஸோடையோ வந்து அப்படியே என்ஜாய் பண்ணிட்டு போவாங்க. இயற்கை வந்து நமக்கு வந்து எல்லாத்தையும் கொடுக்குது. எல்லாத்தையும் கொடுக்குதுன்னா அது அன்பாகவும் இருக்குது, சில நேரத்தில் கோபமும் படுது. கோவப்படும் போது நம்ம இடையில மாட்டிக்கிட்டோமெல்லாம் கதை முடிஞ்சுது. ஆனால் நம்ம எவ்வளோ தான் நினச்சாலும் இயற்கையை மாற்ற முடியாது. அப்படி தான் நான் இது வரைக்கும் நான் நினச்சிக்கிட்டு இருக்கேன். அதுதான் உண்மையாகவும் இருக்குது. அதனால் முடிஞ்ச மட்டும் எவ்வளோக்கு இயற்கையை ரசிக்க முடியுமோ ரசிங்க. மனிதர்களை ரசிப்பதை விடவும் விலங்குகளை ரசிக்கலாம். விலங்குகள் கூட துரோகம் பண்ணாது, இயற்கையும் அதுபோல் துரோகம் பண்ணாது. இயற்கை அதோடைய வேலையை கரெக்டாக செய்யுது. மனிதர்கள் தான் அவர்களுக்கு தேவைன்னா பழகுறாங்க, தேவையில்லைன்னா நம்மளை இல்லாமாக்கிட்டு போயிடுவாங்க. பாருங்கள், அது நான் எங்கே கரெக்டாக வந்து காலை தொட்டுட்டு போகுதுங்க. எனக்கு அது பயம் காட்டிட்டு போன மாதிரி போகுது. தெரியுதா? வர வர கடல் வந்து தண்ணி பக்கத்தில் இருக்குது, கரையே இல்லை. கரை இவ்வளோதான். உங்களுக்கு தெரியுதா வீடியோவில்? கரை இவ்வளோதான். நமக்கு வலது பக்கம்தான் அங்கே வந்து கடல் வந்து ரொம்பவே உள்ள இருந்த மாதிரி இருக்குது. இங்கே வந்து இடது பக்கத்தில் வந்து கடல் ரொம்பவே கரையை ஒட்டி தான் இருக்குது. இவ்வளோ தூரம் தான். இதுக்கு மேலே நாங்கள் கல் தெரியலாங்க, அந்த தூரத்து வரைக்கும் போகலாம். நம்ம அங்கே வரைக்கும் போகிறோம். இங்கே வேலை நடக்குது, நம்ம அதனால் அப்படியே கேமராவை அப்படி திருப்பிடுவோம். தெரியுதா உங்களுக்கு? இவ்வளோ ஒசரத்து வரைக்கும் தண்ணி வந்துருக்கு பாருங்கள். இது நம்ம நிற்கிறது மேடாங்க, இங்கே வரைக்கும் தண்ணி வந்து அடிச்சிட்டு போயிருக்குங்க பாருங்கள். பார்த்தீங்களா எவ்வளோ தூரத்துக்கு தண்ணி வந்திருக்குன்னு பாருங்கள். எப்பா இவ்வளோ ஒசரத்துக்கு வந்துன்னா அப்போ நம்மளெல்லாம் கொண்டு போயிருமே என்ன. இங்கே வரைக்கும் வந்திருக்குங்க. பார்த்தீங்களா? இங்கே வரைக்கும் வந்திருக்கு. கடற்கரையில் வந்து ஒரு சிலை இருக்குது. என்ன சிலை? சுடலை மாட சுவாமி மாதிரி இருக்குது. மீசையெல்லாம் பார்த்தா அப்படி தான் இருக்குது. யார் கொண்டு வச்சுட்டு போனாங்கன்னு தெரியல.
பாருங்கள் நண்பர்களே, நம்ம வந்து கடல்ல இருந்து எவ்வளோ ஒசரத்துக்கு வந்திருக்கோம் பார்த்தீங்களா? இவ்வளோ தூரத்துக்கு வந்து தண்ணி வருது. இப்போ பாருங்கள், நான் எவ்வளோ தூரம் இறங்கி போகிறேன் அப்படின்னு பாருங்கள். ஒரு குண்டு இது, இதுக்கு மேலே வரைக்கும் தண்ணி வந்திருக்கு. தெரியுதா? நான் இறங்கின அந்த கால் தடம் தெரியுதா? இது ஒரு குண்டு. இங்கே பாருங்கள், அடுத்த குண்டு, அடுத்தது இது பள்ளமாக தான் இருக்கும். இவ்வளோ தூரத்துக்கு தண்ணி வந்து மேலே வரைக்கும் வந்திருக்கு. அப்போ நம்ம இந்த இடத்துல நின்னா என்னத்துக்கு ஆகும்? அசால்ட்டாக வந்து கடலில் விளையாடக்கூடாது. நிறைய பேர் விளையாடுறாங்க, அதனால தான் நிறைய பேர் வந்து காணாமல் போயிடறாங்க தண்ணிக்குள்ளேயே. அதனால் வந்து அசால்ட்டாலாம் கடலில் இறங்கக்கூடாது. அதே மாதிரி குளத்துலேயும் அப்படி தான், ஆழம் தெரியாமல் டக்குனு போய் ஆடிடக்கூடாது. நீச்சல் தெரியுமாங்க சில பேர், நீச்சல் தெரிஞ்சாலும் சில இடங்கள்ல பிரச்சனை தான். அது என்ன நம்ம அப்பா அம்மாவா கையை பிடிச்சிட்டே வர்றதுக்கு சாடினுடன் கொண்டு போயிடும். சில நேரங்களில் அது நம்மளை வெளியே தள்ளும், உள்ளே இழுக்காது. உள்ளே இழுத்துட்டு போனாலுமே சில நேரங்களில் கடலில் வந்து வெளியே தள்ளிடும், சில அலையில் வெளியே வந்துடும் நம்மளை. எனக்கு இந்த அனுபவம் உண்டு பார்த்துடுங்க. ஒருக்கா உள்ளே கொண்டு போன மாதிரி இருந்தது, நான் குளிச்சிட்டு இருக்கேன், என்ன அப்படி இழுத்து போகுது உள்ள, டக்குனு பார்த்தா அடுத்த அலையில் அது வெளியே தள்ளிட்டு. அப்போ நம்ம வந்து வசம் இல்லாமல் மாட்டிக்கிட்டோம்னா அவ்வளோதான், நம்ம சோழியை முடிச்சுட்டு போயிட்டே இருக்கோம். இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் நண்பர்களே. இதோட நான் இந்த வீடியோ முடிச்சுக்கிறேன். குடும்பத்தோடி வரதா இருந்தால் நீங்கள் தைரியம் இந்த பீச்சுக்கு வரலாம். சங்குதுறை பீச் அழகான பீச், ரொம்ப பாதுகாப்பான பீச்சு கூட, க்ளீனாக இருக்குது. அதனால் நீங்கள் குடும்பத்தோடு ஜாலியாக வரலாம். ரொம்ப ரொம்ப நன்றி. வீடியோ பார்க்குறவங்களுக்கெல்லாம், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணவங்களுக்கு ரொம்ப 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 நன்றி. உங்கள் ஆதரவு எப்போதும் எனக்கு வேண்டும். தொடர்ந்து வீடியோ பாருங்கள். சில வீடியோக்களில் வந்து கேமரா வந்து பயங்கர ஆட்டமாக இருக்கும். இப்போ ஒரு வீடியோ போட்டிருக்கேன், அந்த வீடியோலெல்லாம் பார்க்கும்போது கேமரா பயங்கர ஆட்டம். நான் அந்த வீடியோவை எடுத்துகிட்டு வந்து எடிட் பண்ணும்போது தான் நான் பார்த்தேன் இந்த ஆட்டம் ஆடுதுன்னு. வேறு வழி இல்லை, ரிட்டன் போய் எடுக்கலான்னா அதுக்கு ஒரு நாள் தனியாக போகிற மாதிரி போகணும். அதனால் அதை தான் போட்டிருக்கேன். ஆனால் அந்த வீடியோ பாதிக்கு மேலே நல்லா தான் இருக்குது. ஏன் பாதி வரைக்கும் ஆடிச்சு இடு அப்படிங்கிறது எனக்கு தெரியல. ஆனால் என்ன ஒரு பிரச்சனைனா, மொபைல் ஸ்டிக்குன்னு சொல்லிட்டு ஒன்று உண்டுல்ல, அதில் வாங்கி வச்சாங்க வீடியோ எடுத்தேன். அதனால அந்த ஆட்டம் இருந்ததான்னு எனக்கு தெரியல. ஆனால் பாதி வீடியோ நல்லாயிருக்கும், பாதி வீடியோ ரொம்ப மோசமாக இருக்கும். இந்த வீடியோ பார்த்த நண்பர்கள் மன்னித்து விடுங்க. சாரி, அந்த வீடியோ பார்த்த நண்பர்கள் மன்னிச்சு விடுங்க. இனி வரக்கூடிய வீடியோவெல்லாம் நான் வந்து ரொம்ப கவனமாக போட பார்க்குறேன். இதோட இந்த வீடியோவை முடிச்சுக்கிறேன். நம்ம அங்கே வந்து அந்த நிலக்குடை பக்கத்தில் போய் மேலே போகணும். ரொம்ப ரொம்ப நன்றி, வணக்கம்.